சுக்கிர பகவான் என்பது நவகிரகங்களில் உள்ள ஒளியூட்டும், செல்வம், கலை, காமம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றை அருளும் மிக முக்கியமான கிரகமாக திகழ்கிறார். இந்த கிரகம் மன அழுத்தத்தை குறைக்கும், வாழ்க்கையில் இன்பங்களை அதிகரிக்கும், கணவன் மனைவி உறவுகளை வலுப்படுத்தும், பெண்களுக்கு நன்மை அளிக்கும், நிதிநிலை முன்னேறும் போன்ற பலவிதமான பங்களிப்புகளை நமக்கு வழங்குகிறார். சுக்கிர பகவானின் அருளைப் பெற விரும்பும் ஒருவர் தன் வாழ்க்கையில் பல சிறப்புகளை அனுபவிக்க முடியும். குறிப்பாக ஆடம்பர வாழ்க்கை, நற்பண்புகளுடன் கூடிய நட்பு வட்டம், கலையில் முன்னேற்றம், பரிவு மற்றும் மனிதநேய மனப்பான்மைகள் சுக்கிர பகவானின் அருளால் கிடைப்பவை. சுக்கிரன் வெள்ளிக்கிழமை நாளின் அதிபதி. வெள்ளிக்கிழமையன்று சுக்கிர பகவானை விருப்புடன் பூஜித்து வழிபட்டால் வாழ்க்கையில் தேவைப்படும் பொருளாதார நலன், குடும்ப சந்தோஷம் மற்றும் திருமண யோகம் போன்றவை சீக்கிரமே நம்மிடம் வந்து சேரும். வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளை வஸ்திரம் அணிந்து வெள்ளைப்பூக்கள், மூங்கில் மல்லி, வெள்ளை ஜாதி, வெள்ளை செம்பருத்தி போன்றவை, வெள்ளை சாண்டனம், வெண்மணல் கொண்டு சுக்கிர பகவானுக்கு அர்ச்சனை செய்யலாம். இதனால் அவர் அருள் பெருகும். வெள்ளை மற்றும் வெண்கலம் போன்ற உலோகங்களில் செய்யப்பட்ட படிக்காசுகள், அழகிய சாமான்கள் மற்றும் வெள்ளை நிறப் பொருட்களை பரிசாக வழங்குவதும் தானமாக செய்வதும் மிகவும் நல்லதென சொல்லப்படுகிறது. சுக்கிர பகவான் வியாழனுக்கு எதிர்பார்ப்பு கொண்டவன் என்பதால் இந்த இரண்டு கிரகங்களும் ஒரே நேரத்தில் பலனளிக்காது. எனவே சுக்கிர பகவானின் மகிழ்ச்சியை பெற தனிப்பட்ட முறையில் அவரை விருப்பப்படுத்தும் வழிகளில் செயற்பட வேண்டும். குறிப்பாக பெண்களுக்கு சுக்கிரன் மிகுந்த முக்கியத்துவம் கொண்டவர். ஒருவருடைய சுக்கிரன் பலமாக இருந்தால் அந்த நபர் அழகான முகம், இனிமையான பேச்சு, கலைதிறன், இசைநயம், படைப்பாற்றல் போன்றவற்றில் சிறந்து விளங்குவார்கள். இதற்கு நேராக சுக்கிரன் பாபமாக இருந்தால் திருமண தாமதம், குடும்ப ஒற்றுமையில் பாதிப்பு, கணவன் மனைவிக்கிடையேயான அனர்த்தங்கள், ஆடம்பர வாழ்க்கையில் குறைபாடு, உடல் அழகு குறைபாடு போன்றவையும் ஏற்படலாம். அதனால்தான் சுக்கிர பகவானின் பரிகாரங்களை தவிர்க்க முடியாததாக கூறுகின்றனர். அவரை அணுகும் சிறந்த வழிபிழைகளை தவிர்த்து தவமின்றி இறைவனை உணர்வோடு வழிபடுவது. குருமூர்த்தியான சுக்கிர பகவானுக்கு தினமும் ஓம் சுக்கிராய நமஹ என்ற மந்திரத்தை 108 முறை ஜபம் செய்வது மிகவும் நல்லது. அல்லது ஓம் சுக்ராய நமஹ என்ற இந்த மந்திரத்தை வெள்ளிக்கிழமையன்று சாமி அருகில் அமர்ந்து மனமாற்றமின்றி உச்சரிப்பது மிகுந்த நன்மை தரும். சுக்கிர பகவானை சுக்கிர ஹோமம் செய்வதன் மூலமும் வெள்ளிக்கிழமையன்று நவக்கிரக சனிதோஷ பாட்டைப் பாடுவதன் மூலமும் மகிழ்விக்கலாம். இப்படியான வழிபாடுகள் ஒருவரது ஜாதகத்தில் சுக்கிர பகவான் நன்றாக அமையும்படியாகவும் அதனால் ஏற்படும் ஆசீர்வாதங்களை வாழ்வில் பெறவும் துணை புரிகின்றன. வாழ்வில் சந்தோஷம், பொருளாதாரம், நலன், அழகு, பாசம், கலா நயம் போன்றவற்றை விரும்பும் ஒவ்வொருவரும் சுக்கிர பகவானின் அருளை பெற விரும்ப வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சுக்கிர பகவானின் தன்மைகளை வாழ்க்கையில் நம் செயல்களில் பிரதிபலிக்கச் செய்ய வேண்டும். இது நம்மில் உள்ள தீய எண்ணங்களை நீக்கி நல்ல எண்ணங்களை வளர்க்கும்.